அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருவாரூர்மாவட்டம் கொரடாச்சேரி அருகே உள்ள அத்திக்கடை மக்கள் நல சங்கம் மூன்றாம் ஆண்டு விழா அல் அரஃபா கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் பிளஸ் டூ மாணவ மாணவிகள் எந்த பாடத்திட்டத்தை தேர்ந்தெடுப்பது, மது மற்றும் போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட விழிப்புணர்வு கருத்தரங்கம், ரமலான் மாதத்தில் வினாவிடை போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பேரிடர் காலங்களில் சிறப்பாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள், மின் ஊழியர்கள், காவல்துறையினர் ஆகியோரை பாராட்டி கேடயம் வழங்கி நினைவு பரிசு வழங்கினர். இதில் கொரடாச்சேரி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாலச்சந்திரன், தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் மாநில தலைவர் பே இரா ரவி, அத்திக்கடை மக்கள் நல சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
ஒருத்தர் கேட்டு ஒருத்தர் அப்படியே பாஸ் பண்ணி போறதுதான். அந்த மாதிரி இருக்கும்போது இது ஒரு மெடிக்கல் லைன்ல இருக்கிற ஒரு ஹை எஜுகேட்டட் ஒரு
மதியம் பன்னெண்டு மணி அளவிலே சட்டமன்றத்திலே அதற்கு எதிர்ப்பு தீர்மானத்தை நிறைவேற்றி தந்தவர் தான் நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் என்பதை இந்த நேரத்தில் நான் கூற விரும்புகிறேன். அதுபோல மீண்டும் சொல்கிறேன், இந்த இஸ்லாமிய பெருமக்கள் நமது தமிழக முதலமைச்சர் தளபதி இருக்கிற வரையும் ஒரு கிஞ்சிட்டளவும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும், எவைகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும் என்கிற ரீதியிலே அனைத்தையும் ஒருங்கே தொகுத்து சிறிய மாணவர்கள் முதல் பெரிய உங்கள் ஊர் அனைத்து செல்வந்தர் வரைக்கும் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பயன்களை பட்டியலிட்டு நிகழ்ச்சி ஒருங்கிணைத்து நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
பொம்பளை பிள்ளையா இருக்கா, பொம்பளை பிள்ளையா?
கொஞ்சம் இங்கே இருங்க, நீங்க தள்ளிக்கங்க, கேமரா மண்டை தெரியுதாங்க, நீங்க தள்ளிக்கங்க. அங்க வீடியோ ஏன்னா கேமரா தான் பாருங்க.
A Abdul Kader. A Abdul Kader.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டோ பாருங்க. Okay sir, sir okay, thank you. பாப்பா இங்க பாருங்க. Okay, thank you.
சார் அப்படியே இங்கே பாருங்க.
அடுத்து நூர் முகமது.
அப்படியே இங்கே பாருங்க. ஓகே, thank you sir. இங்கே பாருங்க. ஓகே
சுமையா.
ஐயா இங்கே பாருங்க.
சரிப்பா. டைமண்ட் மோகன் சார்பாக ஒன்று ஒன்று கமாலுதீன் சார்பாக.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார்.
அம்மா, ஏ.
ஆ ஆ வாங்க.